உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். முதலிலே கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் யார்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள். நுணுக்கமான அறிவு, நுட்பத்திறன், வழிகாட்டுதலை இயற்கையாக பெற்றவர். ஜோதிட அறிவை பெற்ற இவர்களுக்கு வருகின்ற நல்லது கெட்டது முன்கூட்டியே தெரிந்து அதன்படி இயங்கி வாழ்க்கையில் வெற்றிக்கனியை பறிப்பவர்கள். இப்படிப்பட்ட கன்னியா ராசிக்காரர்கள் உள்ளடங்கிய 9 பாதங்கள். உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்தம் 1 2 3 4 பாதங்கள், சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் இந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். மேலும் 5 பெயர்ச்சி இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நடக்க இருக்கிறது. அதிலே சுக்கிரன் 2 முறை தன்னுடைய ராசிகளை மாற்றுகின்றார். ஒரு முறை செவ்வாய், மறுமுறை சூரியன், இன்னொரு முறை புதன் என்ற பெயர்ச்சிகள் இந்த மாதத்திலே நடந்து நல்லது கெட்டதை உருவாக்குகிறது. அதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். உழைப்பினால் வாழ்வில் வளம் பெறும் kanni ராசிக்காரர்களே, நீங்கள் உணவிற்கு முக்கியத்துவம் அளிப்பவர். இந்த ஆகஸ்ட் மாதம் எதிலும் கவனமாக இருப்பது நன்மை தரும். சுக்கிரனின் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்தும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் கைகூடும். புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும். தந்தையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களின் மூலமாக வரவேண்டிய லாபம் தாமதப்படும்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே குறிப்பாக தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பெற கடினமாக உழைக்க வேண்டியது. புதிய ஆர்டர் கிடைப்பதிலே தாமதம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். முயற்சிகள் எதிர்பார்த்த பலன் தராமல் போகலாம். வீண் அலைச்சல் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களின் ஆலோசனையை கேட்டு எதுவும் செய்வார். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தரும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். கலைத்துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்பட கவனம் தேவை. தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் பணவரத்து திருப்தியாக இருக்கும். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பு கொடுத்து நன்மை தரும். அரசியல் துறையினருக்கு கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டியது இருக்கும். மேலிடத்தில் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல், தடை, தாமதம் ஏற்படலாம். கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற அதிக ஈடுபாடுடன் படிப்பது நல்லது. வீண் அலைச்சல்கள் ஏற்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திரம் 2, 3 பாதங்களை உடையவர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களது சொத்து தொடர்பான விவகாரங்களில் தாமதம் ஏற்படும். பக்தியிலே நாட்டம் அதிகமாகும். நெருங்கிய நண்பரும் மனஸ்தாபம் ஏற்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அஸ்தம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளரிடம் அனுசரித்து செல்வது நன்மை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு ஏற்பட்டாலும் எப்படியாவது செய்து முடித்து விடுவார். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சித்திரை 1, 2 பாதங்கள் உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் குடும்பத்திலே இருப்பவர்களுடன் ஏதாவது ஒரு வகையிலே வாக்குவாதம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபம் உண்டாகும். சகோதரரிடம் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய ஆகஸ்ட் மாத தெய்வீக வழிபாடுகள் பரிகாரங்கள் என்னென்ன? புதன்கிழமையிலே அருகில் இருக்கும் காவல் தெய்வத்தை வணங்க மனதிலே இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 24, 25 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் 18, 19 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை, மஞ்சள், வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 3, 2 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலும் சரி மாலையிலும் சரி 6 மணி அளவிலே ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் உங்களுடைய விளக்கங்களையும் மேலும் ஜோதிட ஆலோசனையும் கேட்கலாம். இதுவரையில் சொன்ன கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளையும் தொலைபேசிகளையும் தொடர்பு கொண்டு உங்களுடைய நலம் பலம் வளம் அனைத்து வகையிலும் விருத்தி செய்ய தொடர்நிலை முருகனின் வழிபாடு உங்களுக்கு தெவிட்டாத இன்பத்தை தரும். மேலும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதனுடன் பஞ்சாங்க குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார குறிப்பு மற்றும் ஜோதிட சிறு குறிப்பு என்ற பகுதிகளும் இணைக்கப்பட்டு உங்களுக்கு ஜோதிட வழிகாட்டுதலுக்கும் ஜோதிட சேவைகளுக்கும் உதவி செய்கிறது. எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.